வணக்கம் மக்களே. என்ன மருதாணி வச்ச விரல் செடியா? விரலை மட்டும் உடைச்சா பயங்கர சர்ப்ரைஸாக இருக்கும். வாங்க பார்க்கலாம். நம்ம புதுசாக குடியேறின வீட்டில் சைடில் நின்று வேடிக்கை பார்த்தப்பதான் குச்சி குச்சியாக வளர்ந்த புல்லுக்குள்ள மருதாணி அப்பி விட்ட நீட்ட நீட்ட விரலாக தெரிஞ்சுது. கிட்ட போய் பார்க்கலாம்னு போனால் சேரும் சகதியமாக இருந்ததால் பார்த்து பக்குவமாக காலை வச்சு போனால் செம்ம அழகுங்க. அசைஞ்சாடுற காற்றுல நீண்ட இலைகள் நடு நடுவே குச்சி போல விரல்களில் யார் மருதாணி வச்சு விட்டுருப்பான்னு யோசிக்கவே தேவையில்லை. வேற யாரு, கடவுள் தான். சரி, இதோட பேரை சொல்லிடுறேன். தமிழில் சம்பு, இங்கிலீஷில் கேட்டெயில் பிளான்ட். விரல்களால் உடைச்சா பயங்கர கெட்டியாக இருந்து அதனால் கத்தி வச்சு கோடு போட்டு பார்த்தா பயங்கர சர்ப்ரைஸுங்க. அவ்வளவு மென்மை, ஊதுனா சும்மா பஞ்சா பறக்குது. இதோட இனப்பெருக்கமே இப்படி தான் நடக்குது. இந்த சம்புவோட பெரிய நன்மை என்னென்னா, அந்த சம்பு நிற்கிற இடத்துல நிலத்தடி நீர் உப்பு சுவையோட சப்புன்னு தான் இருக்குமா. ஆமாங்க, இப்போதான் புரியுது. எங்கள் வீட்டு தண்ணியும் அப்படி தான் இருக்குது. இது உண்மையாக தெரிஞ்சால் கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் இதோட வேறு தண்டு எல்லாம் கூட சாப்பிட்றான்னு சொல்கிறாங்க. ஓகே மக்களே, எப்போவுமே நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும்.